பஞ்ச பாண்டவர்கள் அஞ்சு பேர்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா இந்த அஞ்சு பேருக்கும் தனியா நிறைய மனைவிகளும் நிறைய குழந்தைகளும் இருந்திருக்காங்க. அதை பாக்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பாண்டவர்கள்ல மூத்தவர் தர்மர், அதாவது யுதிஷ்டர். இவருக்கு இரண்டு மனைவிகள். முதல் மனைவி திரௌபதி. இவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்த பையன் தான் பிரத்யும்னன். யுதிஷ்டருக்கு ரெண்டாவது மனைவி தேவி தேவிகா. ஆனா அவங்களுக்கு குழந்தை இருந்ததா எந்த கதையிலயும் இல்ல. பாண்டவர்கள்ல ரெண்டாவது பீமன். பீமனுக்கும் திரௌபதிக்கும் பிறந்த பையனோட பேரு சுதர்சனன். அப்புறம் பீமனுக்கும் ஹிதம்ன்ற ராட்சசிக்கும் பிறந்த பையனோட பேரு கடோத்கஜன். இவர் மகாபாரதத்துல பாதி படைய கொன்னாருன்னு வரலாறு இருக்கு. மூணாவது அர்ஜுனன். அர்ஜுனனுக்கும் திரௌபதிக்கும் பிறந்த குழந்தையோட பேரு சுதகீர்த்தி. அடுத்ததா அர்ஜுனனுக்கும் சுபத்ரைன்ற மனைவிக்கும் பிறந்தவனோட பேரு அபிமன்யு. அர்ஜுனனுக்கும் நாககுலத்தை சேர்ந்த உலுப்பின்ற பொண்ணுக்கும் பிறந்த பையனோட பேரு இரவான். அடுத்து அர்ஜுனனுக்கும் சித்ராங்கதா மணிப்பூர் நாட்டோட இளவரசிக்கும் பிறந்த பையனோட பேரு பாபுரவா. நாலாவது நகுலன். நகுலனுக்கும் திரௌபதிக்கும் பிறந்த பையனோட பேரு சுதானிகன். நகுலனுக்கும் கரேணுமதின்ற இன்னொரு மனைவிக்கும் பிறந்த குழந்தையோட பேரு இளவரசன் நிர்மோ. அடுத்தது சகாதேவன். சகாதேவனுக்கும் திரௌபதிக்கும் பிறந்த பையனோட பேரு ஸ்ருதசேனன். அடுத்ததா சகாதேவனுக்கும் விஜயான்ற மனைவிக்கும் பிறந்த பையனோட பேரு சுதேவன். இது போக திரௌபதிக்கும் பஞ்ச பாண்டவர்கள்ல சிலருக்கும் பெண் குழந்தைகள் பிறந்ததா சில கதைகள் இருக்கு. அப்புறம் இந்த இளவரசர்கள்ல யார் யாரெல்லாம் போர்ல இறந்து போனாங்க, கடைசி யாருதான் பாண்டவர் குலத்தை ஆண்டாங்க, அடுத்தடுத்த கதைகள்ல அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.